விஜய்க்கு ரஜினிகாந்த் கொடுத்த அட்வைஸ். சூப்பர் ஸ்டார் ரஜினியை பார்த்து வியந்து சினிமாவிற்கு வந்தவர்களில் ஒருவர் தளபதி விஜய். அண்ணாமலை படத்தின் நீளமான வசனத்தை தனது தந்தையிடம் பேசி காட்டி படத்தில் நடிக்கும் வாய்ப்பை பெற்றார். தொடர்ந்து தனது பல திரைப்படங்களில் தான் ரஜினியின் ரசிகன் என்பதை கூறியுள்ளார். ஆனால் சமீப காலமாக இருவருக்கும் இடையேதான் திரைத்துறையில் போட்டி இருப்பதாகவும் கூறப்பட்டது. இதனை ஒரு மேடையில் வெளிப்படையாகவே ரஜினிகாந்த் பேசியிருந்தார். விஜயின் வளர்ச்சி மீது எனக்கு அக்கறை இருக்கு என்பதையும் தெரிவித்தார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பற்றி உயர்வாக பேசாத ஆட்களே இல்லை. அவரை பற்றி உயர்வாக பேசுவதை எந்த விகிதத்திலும் ரசிகர்களுக்கு மிகையாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் ரசிகர்களுக்கே சூப்பர் ஸ்டார் ரஜினி எப்படிப்பட்டவர் என்பது தெரியும். அவர் பேசும் வீதம், பழகும் தன்மை என அனைத்தும் ரசிகர்களுக்கு தெரியும். ரஜினியின் எளிமை, மற்றவர்களிடம் அவர் எப்படி பழகுவார் என்பதை பற்றியெல்லாம் அவருடன் நெருங்கி பழகியவர்கள், அவருடன் பணியாற்றியவர்கள் பல மேடைகளில் பேசியுள்ளனர். சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்ற எஸ் ஏ சந்திரசேகர் ரஜினியின் பலம் குறித்து பேசி அதனை இளைஞர்கள் பின்பற்ற வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ரஜினியின் பலம் அவரின் மன வலிமை மற்றும் ஆன்மீகம்தான். எந்தவித வெற்றியாக இருந்தாலும் ரஜினி மிகப்பெரிய திறமசாலியாக இருந்தாலும் அதனை தன் தலையில் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். இளைஞர்கள் எல்லாம் ரஜினியை பார்த்து இந்த விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அவரின் மன வலிமை மற்றும் ஆன்மீகத்தை பார்த்து நான் வியந்து போயிருக்கிறேன். இளைஞர்களும் இதை பின்பற்றினால் வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்திற்கு செல்லலாம் என ரஜினியை வைத்து இளைஞர்களுக்கு ஒரு சிறந்த அறிவுரையை கூறியிருக்கின்றார் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர். சமீபத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினியும் விஜய்க்கு சில அறிவுரைகளை கூறியிருக்கிறாரா. மக்களுக்காக களம் இறங்கி இருப்பதால் பல தடைகள் மற்றும் சிக்கல்கள் வரும். எதை பற்றியும் கவலைப்படாமல் பிரச்சனைகளை சரி செய்து நல்லவற்றை தொடர்ந்து செய்யுங்கள் எனவும் கூறியுள்ளார். ரஜினியுடன் பேசும்பொழுது விஜய் கண்கலங்கி விட்டதாகவும் கூறப்படுகிறது. விரைவில் விஜய் ரஜினியின் வீட்டில் நேரில் சந்திக்க வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ரஜினியின் குடும்பத்துடன் நல்ல நட்பில் விஜய் குடும்பத்தினர் இருந்து வருகிறார்கள். விஜய் அரசியலுக்கு வரும்பொழுதே தனது வாழ்த்தை ரஜினி தெரிவித்து இருந்தார்.